ஹாய் எல்லாருக்கும். இன்னைக்கு என்ன வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம சண்டே ஸ்பெஷலாக கருவாடு வைக்க போகிறோம். அதுக்கு ஒரு சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் ஊற்றியாச்சா? கருவாடு வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஹாட் வாட்டரில் போட்டு எடுத்து வச்சுருக்கு. இப்போ வந்து அதில் போட்டுற வேண்டியதுதான். தண்ணி இருக்கும் தட்டில், அதனால் நம்ம பார்த்துப்போம். நான் அந்த மாதிரி வடித்தட்டில் வச்சதுனால எனக்கு தண்ணி ஃபுல்லாக வடிஞ்சிருச்சு. அடிக்கடி கிண்டக்கூடாது, உடஞ்சி போயிடும். கொஞ்சம் வேகட்டும். நான் மொத்தமாக இருந்ததுனால தனியாக பிரித்து விட்டுருக்கேன். இந்த பக்கம் சைடில் கருவாடு, இந்த பக்கம் நம்ம குழம்புக்கு தேவையானதெல்லாம் ரெடியாக இருக்குது. அப்படியே இதில் போட்டு எடுத்துட வேண்டியதுதான். இப்போ ஒரே ஒரு பரட்டு பரட்டி விட்டுக்கலாம். ஓ, கீழே விழுந்துடுச்சு. உப்பு இருக்கும், அதனால் உப்பு போட வேண்டாம். அந்த சைடு சட்டி சூடாகட்டும். சூடாயிடுச்சு. சூடாயிடுச்சா? இப்போ வந்து ஆயில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிக்கோங்க. சைட் பை சைடு இதையும் பார்த்துக்கணும். ரொம்ப கிண்டுனாலும் உடஞ்சிடும். ஆல்ரெடி நம்ம ஹாட் வாட்டரில் வேறு போட்டு எடுத்து வச்சுருக்கோமா. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. சூடான உடனே சட்டி சூடாயிடுச்சா? எண்ணெய் ஊற்றிட்டோமா? இப்போ பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு கொஞ்சம் பச்சை மிளகா, பச்சை மிளகா போட்டோமா? ரெண்டையுமே ஒரு பரட்டு பரட்டி விட்டுக்கலாம். லைட்டாக வதங்கிக்கட்டும். அப்படியே சைடில் இந்த சைடில் இருக்கிற கருவாடு அதே ஒரு பரட்டு பரட்டி விட்டுக்கலாம். கருவாடு ரொம்ப குக் ஆக வேணாம், ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம குழம்புல போட்டுருவோம்ல. ஹாஃப் மட்டும் குக் ஆனால் போதும். இப்போ அது கூட நம்ம வெட்டி வச்சு வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
இப்போ பூண்டும் வெங்காயம் பச்சை மிளகாய் மூணு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இதோ கொஞ்சமாக உப்பு போட்டு இப்போ வந்து கருவாடு வந்து நமக்கு தேவையான அளவுக்கு குக் ஆகிடுச்சு. இப்போ வந்து இதை ஆஃப் பண்ணிடலாம் அந்த அடுப்பை. இப்போ இதை மட்டும் நல்லா வெங்காயம் வதங்குற அளவுக்கு நல்லா கிண்டிக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. நம்ம வெட்டி வச்சு தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்கி விட்டது. வதங்கிச்சா இப்போ நம்ம கரைச்சி வச்சு புளி சேர்த்துக்கலாம். இப்போது மசால் பொடி சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்சி வச்ச மசால் பொடி, குழம்பு மிளகாய் தூள் ஒரு 2.5 ஸ்பூன் வரை போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். தெரியுதா எப்படி கட்டியாக வந்திருக்கு? இப்போது அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். எனக்கு வந்து உரப்பு ரொம்ப வேண்டாம். எனக்கு மிளகாத்தூளில் உள்ள உரப்பு போதும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு உப்பு உரப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். மசால் வாசனை எல்லாம் போயிட்டு அப்புறம் நல்லா கிரேவி நமக்கு திக்காக கிடைக்கும். அப்போ வந்து நம்ம கருவாடை போட்டு கொஞ்சமாக தேங்காய் பால் ஊற்றி இறக்கிடலாம். இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். 10 நிமிஷம் கழித்து பார்க்குறோம். இதோ இந்த டைமில் வந்து நம்ம இப்போ வந்து கருவாடை போட்டுடலாம். இதோ இங்கே சைடு ஓரமாக வறுத்து வச்சோமா அந்த இருக்கா, அதை போட்டுடலாம் குழம்புல.
எதுக்காக லைட்டாக எண்ணெயில் வறுத்துட்டு போகிறேன்னா, கருவாடு இல்லைன்னா ஆல்ரெடி நம்ம ஹாட் வாட்டரில் போட்டதுனால பிரிஞ்சு போயிடும். ஃபினிஷ் பண்ண இப்போ ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். மூடி போட்டு மறுபடியும் மூடி வச்சிடலாம். இப்போ வந்து குழம்பு இறக்குற கண்டிஷன் ஆயிடுச்சு. இதோ நல்லா வெந்துருச்சு. பூண்டு கருவாடு எல்லாம் சூப்பராகிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் ஊற்றிடலாம். இப்போ அரைச்சி வச்ச தேங்காய் இதில் ஊற்றிடலாம். லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம், நிறைய ஊற்ற வேணாம். லைட்டாக. இப்போ வந்து குழம்பு இறக்கியாச்சு. அதுக்கு நம்ம தாளிச்சு ஊற்றிடலாம். ஃபஸ்ட் நம்ம தாளிக்கலன்றனால ரெண்டாவது தாளிச்சு ஊற்றணும். ஃபஸ்ட்டை விட ரெண்டாவது தாளிக்கிறதா ரொம்பவே சூப்பராக இருக்கும். எண்ணெய் ஊற்றியாச்சா? இப்போ கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். ஏன்னா நல்லா சூடானதுக்கப்புறமா தான் போடணும். இது போட்டோன்னே இப்போ கடுகு வந்து வெடிக்க ஆரம்பிச்சிச்சா. இப்போ வந்து கொஞ்சமாக நம்ம வெட்டி வச்ச வெங்காயம் குட்டி குட்டியாக. இப்போ வெங்காயம் வந்து நல்லா பொரிய ஆரம்பிச்சிச்சா. இப்படி கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறமா ஒரு 2 மூணு கருவேப்பிலை போட்டு ஒரு 2 நிமிஷம், ஒரு 2 செகண்ட் அப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு பார்க்கவே சூப்பராக இருக்குது. இப்போ குழம்பு மூடி வச்சு அவ்வளோதான். பாய்.